அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, சார் நீங்கள் தான் ரொம்ப ஈஸியாக சுலபமாக சில வீட்டிலேருந்து சில பரிகாரங்கள்லாம் ஆன்மீக தகவல்லாம் சொல்லிட்டு இருக்கேல சார், குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல சார், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரம் எங்களுக்கு சொல்லுங்கள் சார், குலதெய்வ வழிபாடு போகாமல் வீட்டில் இருந்தே பரிகாரம் பண்ணலாமான்னு. நான் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பிரெயின் டியூமருக்கு வந்து மாத்திரை கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. மருத்துவர் சரியாக சிகிச்சை பண்ணி அதை பார்த்து ஆராய்ஞ்சு அதுதான் பண்ணுவாங்க. இதுக்கு இல்லைம்மா பரவாயில்ல உங்களால் முடியாதுன்னு ஒரு மாத்திரையை கொடுத்துட மாட்டாங்க. அதாவது தலைவலியோட மாத்திரையை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு சிகிச்சை பண்ணி அதுக்குண்டான முயற்சிகளை முழுசாக எடுக்க சொல்லுவாங்க மருத்துவர். அதே தான் நானும் சொல்கிறேன், குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் வீட்டில் மட்டும் இருந்து வழிபாடு பண்ணுறதுங்கிறது தவறு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வீட்லையும் வழிபாடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா போனோம்? சரியாக சொல்ல போனால் 3 மாதத்துக்கு ஒருக்கா குலதெய்வ கோயிலுக்கு போனோம். சில பேர் 6 மாதத்துக்கு ஒருக்கா போவா, சில பேர் வருஷத்துக்கு ஒருக்கா போவா. குலதெய்வம் கிடையாது சார், ஒரு கல் மட்டும் வச்சு வழிபடுவோம், வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் வந்து நோம்பி கொண்டாடுவோம். இதெல்லாம் தனித்தனி உங்களுடைய தெய்வத்தை பொறுத்து அது மாறட்டும். இல்லை 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த கோயில் திறப்பாங்க. அதெல்லாம் அந்த கோயிலுக்கு ஏற்ற நியம நிஷ்டை விதி பிரகாரம் அதை பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. நான் பொது பலன்களை நான் சொல்கிறேன். 3 மாதத்துக்கு ஒருக்கா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். 6 மாதத்துக்கு ஒருக்கா முடிஞ்சால் இது பண்ண முடியலன்னா அது பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக போகணும். இல்லை சார் நான் வெளிநாட்டில் எங்கே வேணா இருங்க, எனக்கு லீவு கிடைக்கல, என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுங்கிறது நம்மளுடைய கடமை, கடமை, கடமை. நான் போயிட்டு வந்தாலே சரியில்லை சார், அப்படியெல்லாம் கிடையாது. காஞ்சி காமாட்சி அம்பாள் கோயில் தரிசனம் பண்ணிட்டு பிள்ளையாரை தரிசனம் பண்ணி பிள்ளையாருக்கு ஒரு வெடலை தேங்காய் போட்டுட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, நான் குலதெய்வம் வந்து எனக்கு ஒரு சுவாமி, உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி. நான் வந்து இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குது. அந்த தெய்வத்தை வணங்கினா அங்கே தெய்வத்துக்குண்டான பலன் கிடைக்குமா? கிடையாது. திருப்பதி பெருமாளுக்கு நீங்கள் வேண்டிட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது அது என்னுடைய நீதி, என்னுடைய நீதியில் அது இல்லை. அப்போது இது பெரியவங்களும் அதுதான் நான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எந்த கோயிலுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கலோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது தான் உகந்தது, உஜிதம்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு நித்தியமாக வீட்டில் சாமி படம் வச்சு விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். குலதெய்வத்தினுடைய படம் வைத்திருக்கோம். எங்களுக்கு வந்து குலதெய்வ சாமி படமாக இல்லை, உருவமாக இல்லை. விளக்குல சாமி ஆவாகனம் பண்ணலாமா? விளக்குல சாமி நினைச்சு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். குலதெய்வ கோயில் எனக்கு வந்து அப்பா குலதெய்வம் தெரியாது, நான் என்ன பண்ணட்டும்? நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், ஒரு கலசம் வைங்க, பிள்ளையார் பிடிச்சி வைங்க. 13 நாளைக்கு குலதேவதாய நமகன்னு வேண்டிக்கோங்க. கனவு இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் பேப்பரில் திருப்பி திருப்பி ஒரு நாளைக்கு திருப்பி திருப்பி அந்த சாமியோட பேர் வந்துச்சுன்னா அதுதான் உங்கள் குலதெய்வம். இல்லை யாரோ ஒருத்தர் மூலமாக உணர்த்த செய்வார். எனக்கு அதுவும் வரல அப்படின்னு சொன்னால் பிரசன்னம் போட்டு பாருங்க. சோழி போட்டு பிரசன்னம் போட்டு அதில் குலதெய்வம் என்னங்கிறது தெரியும், அதை தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு அதுவும் தெரியல அப்படின்னா திருப்பதி பெருமாளையும் முருகப்பெருமானையும் குலதெய்வமாக எடுத்து வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடை நாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குலத்தை காக்கும் வழிபாடாக அவர்களுக்கு மாறும். ஆக குலதெய்வ கோயிலுக்கு போகாம நான் வீட்டில் மட்டும் இருந்து பூஜை பண்றதுக்கு ஏதாவது பரிகாரம்னா அது இல்லை. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வீட்லையும் இருந்து பூஜை பண்ணும் பொழுது மிகப்பெரிய உன்னதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சரி, குலதெய்வ கோயிலுக்கு என்ன சார் பண்ணலாம்? இது நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், அங்கே யாரு பூஜை பண்றாலோ அந்த பூஜை பண்றவாட்ட அதை கேளுங்க. அவர்கள் மனசுல தோன்றி அதை எடுத்து சொல்லுவாங்க. இல்லை நீங்க ஹாரஸ்கோப் பார்க்க வரும்போது அதை கேட்டேல் அப்படின்னு சொன்னா அப்போ பிரசன்னத்துல என்ன வருதோ அதை நான் சொல்லுவேன். ஆக குலதெய்வ வழிபாடுங்கிறது பிரத்யேகமான வழிபாடு. காஞ்சி மகாபெரிவா சொல்லுவார், ஃபர்ஸ்ட் நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் குலதெய்வம், இரண்டாவது இஷ்ட தெய்வம், மூணாவது பார்த்துட்டேன்னா பாரம்பரிய தெய்வம், நாலாவது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா கிராம தெய்வம், அஞ்சாவது விஷயம் பார்த்துட்டேன்னா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில், ஆறாவது பார்த்துட்டேன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனுஷ்டான தெய்வம். இந்த எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறத பெரியவா சொல்றா. அந்த மாதிரி இந்த வழிமுறைகள்ல நீங்க கரெக்டாக கடைபிடிச்சிட்டேன்னா குலங்களை காக்கும், நம்ம குலத்துல எந்த பிரச்சனையும் வராது. அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே 5ஆம் இடம் 9ஆம் இடம் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரங்கள்.